அனைவருக்கும் வணக்கம் என்னென்னு சொன்னால் இது வந்து நான் ஆர் அர்ஜுனா எம்பிக்கு தான் இந்த பதிவு என்னென்னு சொன்னால் அர்ஜுனா எம்பி அவர்களே உங்களில் நான் வந்து ஒரு நல்ல மரியாதை வச்சுருந்தேன் நீங்கள் நல்ல பாராளுமன்றத்தில் கதைக்கிறீங்க நல்ல விஷயங்களை கேட்குறீங்க கேள்வி கேட்குறீங்க அப்படின்ட்டு கொஞ்சம் மரியாதை வச்சுருந்தேன் ஆனால் நீங்கள் நேற்று பதிவு வீச்சா சம்மந்தமாக போட்டிருந்தீங்க எனக்கு ரீச் ஆகும் எனக்கு எந்த இல்லை நான் அதை பெரிய இப்போ ரீச் ஆக இல்லை அந்த பதிவில் நீங்கள் கதைச்ச வார்த்தைகள் வந்து ஒரு ஒரு சில வார்த்தைகளை பற்றி தான் நாங்கள் கதைக்க வேண்டி வருது ஏனென்றால் எப்படி என்று சொன்னால் நீங்கள் சொன்னீங்க படிப்பறிவில் ஓயல் கூட படிக்காதவன் என்று சொல்லி ஒரு வசனத்தை உச்சரிச்சிருந்தீங்க அது வந்து உண்மையிலேயே அது அவருக்கு மட்டுமல்ல நிறைய பேர் இங்கே வந்து நாங்கள் நிறைய பேர் சுத்தம் காரணமாக படிக்காம தான் இருக்கிறோம் படிக்கவும் இல்லை நீங்கள் ஏதோ படித்து டாக்டர் ஆகிட்டீங்கள் அதுக்காண்டி நீங்கள் வந்து மற்றாக்களை அப்படி இந்த படிப்பு சம்மந்தமாக கதைக்கிறது என்னால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏனென்றால் நிறைய பேர் இந்த யுத்த காலத்தில் வந்து படிக்க முடியாமல் தங்களுடைய படிப்புகளை இடைநிறுத்தி குடும்ப கஷ்டங்கள் அதுதான் சொல்லி அவங்க யுத்த பிரச்சனை இயக்கத்தில் போய்ட்டு அப்படின்ட்டு படிப்புகள் விளந்தாக்கள்லாம் நெஞ்சு இருக்கிறாங்க படிப்புக்கும் பணத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை படிப்புக்கும் உழைப்புக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை நீங்கள் படிச்சுட்டு டாக்டரில் டாக்டர் வேலைக்கு ஒரு மாதம் என்ன எவ்வளோ ஒன்றரை ரெண்டு லட்சம் சம்பளம் எடுப்பீங்க ஆனால் நீங்கள் சொன்ன அதே நபர் அவரோட மாத வருமானம் எவ்வளோ இருக்குமான்னு சொல்லி நாங்கள் சொல்ல தேவையில்லை உங்களுக்கே தெரியும் அப்போ அவர் படிக்காட்டிக்கும் உங்களை விட சம்பளம் அதிகமாக எடுக்கிறார் நிறைய நல்ல வேலைகளையும் செய்கிறார் அப்போ நீங்கள் வந்து அப்படி கதைச்சது மிகவும் ஒரு தவறான விஷயம் அதோட டாக்டர் உங்களுக்கு இன்னும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் நீங்கள் டெய்லி உங்களோடய அப்பாவை பெருமைப்படுத்தி படுத்தி இருப்பீங்க உங்களோட அப்பாவை எனக்கு தெரியும் நானும் வந்து முன்னாள் போராளி அதை விட காவல்துறை போராளி தெரியுமா உங்களுக்கு காவல்துறை போராளி என்றாலே என்னென்னு தெரியுமோ தெரியலை டாக்டர் அவர்களே நாம் வந்து முன்னாள் போராளியும் அதுக்கு பிறகு நாம் வந்து காவல்துறை போராளியாக இருந்தேன்னா நான் சொல்கிறதுக்கு பயப்பட போகிறதில்லை ஏன்னா நான் ஏற்கனவே தடுப்பில் இதை எல்லாத்தையும் சொல்லித்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம் உண்மையை கதைச்சி தான் நாங்கள் உண்மையாக இருக்கிறோம் அதால் தான் நான் சொல்கிறேன் உங்களோட நீங்கள் சொன்னீங்க ஆள் உங்களோட அப்பாவுக்கு சலூட் அடித்தேன்னு சொல்லி உங்களோட அப்பா எங்களுக்கு சலூட் அடித்தது உங்களுக்கு தெரியுமோ தெரியலை நாங்கள் வந்து காவல்துறை போகிறியான்னு சொன்னால் நாங்கள் பொலிஸ் பிரிவில் இருந்து போர் முனையில் அணிக்கிற போ காவல்துறை நாங்கள் நாங்கள் வந்து இங்கே ஊரில் நின்று வேலை செய்கிறதில்லை போர் முனையில் நிற்கிறது நாங்கள் எடுக்கிற சட்டம்தான் காவல்துறை எங்களை கண்டாலே காவல்துறையில் நாங்கள் கிளிநச்சி நடுவ பணியத்துக்கு வந்தால் மாதவம் மாஸ்டர்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் காவல்துறையில் இருந்தவர் அவர் கூட ஒலும்பி என்னோட என்னோடய பேர் இது உண்மை பொய்யில்லை ஆதாரங்களும் எங்கள்கிட்ட இருக்குது இப்பயும் எனக்கு பொறுப்பாக இருந்த ஒரு தளபதியும் இங்கே தான் இருக்கு உயிரோட இருக்கிறார் அவர் சொல்லி விடுறதை நான் இங்கே வந்து சொல்ல இங்கே நிற்கிற அத்தனை காவல்துறை பொறுப்பு அதிகாரியும் ஒலும்பி நின்று தான் என்னோட கதை கேட்குறது நாம் வந்து களமுனைக்கும் நடுவ பணியத்துக்கும் போக்கும் பலத்துமாக தான் இப்போயும் இருப்பேன் அப்போ உங்களோட அப்பாவே எனக்கு தெரியும் உங்களையும் தெரியும் உங்களோட அப்பாவுக்கு சலூட் அடித்ததில்லை உங்களோட அப்பாக்கள் கூட எங்களுக்கு சலூட் அடித்தாக்கள் தான் அதை நீங்கள் மறந்துடக்கூடாது ஏனென்று சொன்னால் எங்களை மதிக்கலைன்னு என்று சொன்னால் அடுத்த நிமிஷம் அவியல் வந்து நாங்கள் சொன்னால் அவியல் வந்து களமுனைக்கு செல்லணும் களமுனையில் சென்று போராட பயந்தவங்க தான் உங்களோட அப்பாக்கள் நாங்கள் அப்படி இல்லை நாங்கள் களமுனையும் பார்ப்போம் நிர்வாகம் பார்ப்போம் அப்படி பார்த்து நாங்கள் தயவு செய்து நீங்கள் இனிமேலாவது இப்படியான வசனங்களை நீங்கள் நிறுத்தி கொள்ள வேணும் இல்லைன்னு சொன்னால் உங்களை உங்களுக்கு போட் போட்ட மக்களே உங்களை அடுத்த தேர்தலுக்கிடையில் தூக்கி எறிகிற நிலமையே கொண்டு வந்துடுவாங்க என்னென்னு சொன்னால் உங்களுக்கு போட் போட்ட எல்லாருமே படித்த டாக்டர் வாத்தி இல்லைன்னு சொன்னால் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இல்லை படிப்பும் இல்லாமலும் உங்களை நம்பியும் தங்களுக்காண்டி நீங்கள் கதைப்பீங்கன்னு சொல்லியும் தங்களை பெருமைப்படுத்துவீங்கன்னு சொல்லியும் தான் உங்களுக்கு போட் பண்ணி எங்களுடைய மக்கள் என்றதை மற மறந்துடக்கூடாது டாக்டரே உண்மையாக திரும்ப திரும்ப அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் அதில் மறந்து அவ அவதூறான வார்த்தைகளை கதைக்காதீங்க கதைக்கிறத மரியாதையோடு கொள்ளுங்கள் ஏன்னாண்டா உங்களில் ஒரு மரியாதை வச்சுருந்த நாங்கள் நீங்கள் அந்த மரியாதையை இப்போ வந்து இழக்கிறீங்க கொஞ்சம் கொஞ்சமாக விளக்குறீங்க நீங்கள் பாராளுமன்றத்தில் பெருசாக சவுண்டாக கதைச்சதுக்கு கதைக்கா போல எல்லாம் சரியாக போகிறது இல்லை நீங்கள் கதைக்கிறது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆனால் நீங்கள் அதில் கதைக்கிற கதைச்சா போல இங்கே வந்து வெளியில் மக்கள் அவதூறாக கதைக்கிறதுல எந்த விதமான பிரயோசனமும் இல்லை ஒவ்வொருத்தர உழைப்பு முன்னேற்றம் அதுகளை நீங்கள் வந்து தடுக்கிற மாதிரியான செயல்பாடுகளையும் செய்யக்கூடாது தனிப்பட்ட சுயநல மான பிரச்சனைகளுக்காண்டி தான் டாக்டர் நீங்கள் வந்து அப்படி அவதூறான வார்த்தையில் கதைக்கிறீங்க ஆனால் அது உங்களை கூடாது திரும்பவும் சொல்ற நீங்கள் சொன்னீங்க உங்களோட அப்பா சலூட் அடிச்சு அப்பாவுக்கு சலூட் அடித்த வைக்கலன்னு சொல்கிறீங்க உங்களோட அப்பா எங்களுக்கு சலூட் அடிச்சேன்னு நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம் உங்களுக்கு தெரியும் மாதிரியெல்லாம் யார் யார் எப்படி எப்படி இருந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு கிளிநாச்சி நடுவ பணியத்துலேயும் உங்களோட அப்பாவை தெரியும் அவர் எவ்வளோ ஒரு போர் செல்ல பயந்தவர்ன்றதும் எங்களுக்கு தெரியும் நிர்வாகம் செய்தா போல எல்லாம் சரியாகாது எங்களை கண்டு சலூட்டு அடித்தாக்கெல்லாம் காவல்துறை என்ற பெரிய பெரிய பொறுப்பு அதிகாரிகள் எல்லாம் ஏனென்று சொன்னால் எங்களை பெருத்த அடுத்த நிமிஷமே அவர்களை களமுனைக்கு அனுப்புறதுக்கு எங்களால் இயலும் அதால் தான் நாங்கள் கேட்குறால் களமுனைக்கு வருவோணும் நாங்கள் காவல்துறை போராளிகள் போராளிகள் நீங்கள் கொப்பி கஞ்சிலோடு தெரிஞ்ச நீங்கள் நாங்கள் ஆயுதம் தூக்கி போராடினாக்கள் தயவுசெய்து உங்களோட அப்பா பற்றி புகழ்கிறதை இதோடு நிறுத்தி கொள்ளணும் தேவையான விஷயம் எதுவும் தேவைப்பட்டால் என்ன ஃபோன் நம்பரை கால் பண்ணுங்க உங்களோட அப்பா என்னை பற்றி நான் விளக்கன்னு சொல்கிறேன் ஏன்னா இதில் எல்லாத்தையும் சொல்லி உங்களை அவமானப்படுத்த இல்லை இன்னைக்கு உங்களோட அப்பாவை அவமானப்படுத்த நான் விரும்பலை இதுதான் உண்மை இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு சரியான முறைக்கு வரையிலேன்னு சொன்னால் மக்கள் உங்களுக்கு சரியான தீர்ப்பை தருவாங்க இந்த படிப்பு படிப்பறிவு இல்லாத கதைகள் எல்லாம் நிறுத்தி நிறுத்திக்கொள்ளணும் ஓகே சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மாறக்காம ஸ்கிரீன் எடுத்து நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்தில் நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசர்க் இச்செய்திகளுக்கு பிரதான சரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங் ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி